இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் சென்னை, Kancipuram, திருவள்ளூர், வேலூர், கடலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மஞ்சளில் கிழங்கழுகல் நோயை கட்டுப்படுத்த வடிகால் வசதி அமைக்க வேண்டும். மழைக்காலத்தில் காண்டாமிருக வண்டினை கட்டுப்படுத்த ஏக்கருக்கு இரண்டு ரைனோலூர் இனக்கவர்ச்சி பொறிகளை அமைக்க வேண்டும். நல்ல காற்றோட்ட வசதியை உறுதி செய்ய காய்ந்த மற்றும் வளைந்த இலைகளை அகற்ற வேண்டும். மேலும் ஐந்து மாதங்களுக்கு மேலான வாழை மரங்களுக்கு ஊன்றுகோல் அமைக்க வேண்டும். காற்றின் வேகம் பத்து கிலோமீட்டருக்கு அதிகமாக வீச வாய்ப்புள்ளதால் வாழை மரங்கள் சாயாமல் இருக்க முட்டு கொடுக்கவும். கன்று ஈனும் நிலையிலுள்ள கறவை மாடுகள், ஆடுகளை வசதியான உலர்வான இடத்தில் தங்க வைக்க வேண்டும். முயல்களில் தற்போது மழைக்காலத்தில் இரத்த கழிச்சல் நோய் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கொட்டகையை தூய்மையாக பராமரிக்க வேண்டும். நீரில் நனைந்த வைக்கோல் அல்லது உலர் தீவனங்களை அப்புறப்படுத்த வேண்டும் அல்லது இயந்திர உலர்த்திகளில் இட்டு காய வைக்க வேண்டும்.